2026 சட்டமன்ற தேர்தல் 210 தொகுதிகளிலே அதிமுக அமோக வெற்றி, வெளியான புதிய தகவல். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்கும் தெரியும், 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இந்த முறை வெற்றி வாய்ப்பை பதிவு செய்தே ஆக வேண்டும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே ஆக வேண்டும், தமிழக மக்களுக்கு நல்லாட்சியை கொடுத்தே ஆக வேண்டும் என்பது அதிமுகவுடைய கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த 4.5 ஆண்டுகளில் தமிழகம் என்னென்ன நிலைமைக்கு ஆளாயிருக்கிறது, என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் நாம் அனைவரும் பார்த்து கொண்டுதான் இருக்கு. அதே போல அடுத்த 5 ஆண்டுகள் அதிமுகவுடைய கைவசம் வந்தால் அதிமுகவுடைய ஆட்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வருட 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக 210 தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெறப் போகிறது அப்படிங்கிற தகவல் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மூலமாக மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் நாங்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், 200 தொகுதியில் எங்கள் இலக்கு, நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெற்று விடுவோம் என அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதிமுக 210 தொகுதியில் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது. உள்கட்சி பிரச்சனை என அனைவரும் சொல்லக்கூடிய அந்த வேளையிலே உள்கட்சி பிரச்சனை எதுவும் கிடையாது. செங்கோட்டையன் மட்டும்தான் உள்கட்சியிலே பிரச்சனை என்பதை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். அவர் தற்சமயம் தமிழக வெற்றி கழகத்திலே இணைந்து விட்டார். மற்றபடி அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நபர்கள் தான் மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும், எடப்பாடியை ஒழிக்க வேண்டும் என தற்சமயம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதற்குரிய வேலைப்பாடுகளையும் அறிக்கைகளையும் விட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமியை ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அவரின் கீழ் 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் கொண்ட மாபெரும் ஒரு இயக்கம் என்பது இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த இயக்கம் 2026 சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக, அதாவது 2026 210 தொகுதிகள் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மூலமாக 2026 மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை அதிமுக பதிவு செய்ய போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இதற்கு முன்பாக நடந்த தேர்தல்களிலே மிகப்பெரிய ஒரு தோல்வி என்பது இருந்தாலும், தோல்வி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தோல்வியாக 10 தோல்விகளை கண்டிருந்தாலும் அந்த 10 தோல்விகளை பூரா மறைப்பதற்கு 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது கண்டிப்பாக அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் அமையப் போகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இல்லை என்றால் இனி எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே வெற்றி வாய்ப்பை பெற முடியுமா, வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணணும் நண்பா. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணணும் நண்பா.